tamil மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அரசியல் கட்சி தலைவர்களை யாருன்னு பாக்குறீங்க?
அப்படி நான் இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமான் அவர்களை சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு கடையில் போயிட்டு நான் ஒன்றும் ரொம்பலாம் பெருசாக கேட்கல, ஒன்றே ஒன்று கேட்டுட்டேன். எனக்கு நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு குழம்பி கொடுங்கன்னு கேட்டுட்டேன். அவங்க என்ன கேட்குறீங்கன்னு திரும்பி என்னை அதட்டுறாரு. அதுதான் என்னோட நிலை இருக்கு. காஃபினா உடனே புரியுது, டீனா புரியுது, ஆனால் தேநீர் அப்படின்னா புரியல. வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழருக்காய் வாழ்வேன், வளைந்தாலும் நெளிந்தாலும் tamil பொருட்டே ஆவேன், தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் tamil மேல்தான் வீழ்வேன், தனியே நாய் நின்றாலும்.
உலகமெங்கும் பரவ வாழக்கூடிய தாய் tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் அண்ணன் செல்லதாசன் அவர்களை தான் நம்ம சந்திக்க இருக்கிறோம். தமிழை பத்தி நிறைய கேட்கும். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, நெடுங்காலமா தமிழுக்கும் தமிழர்களுக்கான உறவை நீங்க எப்படின்னு பாக்குறீங்க?
முதல்ல tamil அப்படிங்கிறது நம்மளோட தாய் மாதிரி. இப்போ அந்த தாய் அப்படிங்கிறது நம்முடைய பிள்ளைகள் தான் தமிழர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த tamil வந்து எவ்வளவு உறவோட உணர்வோட கலந்துருக்கு அப்படின்னா, தமிழை தன்னுடைய தாயின் பெயரை வந்து தன்னகத்தே கொண்டிருக்க மக்கள் வந்து இந்த இனத்தில் மட்டும்தான் இருக்கிறாங்க. இது ரொம்ப அடிப்படையான கருத்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மொழி, நிறைய மொழிகள் வந்து செம்மார்ந்த மொழிகள் இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் வந்து அது கரைந்து போய் இன்னைக்கு ஒரு பேச்சு மொழி கூட இல்லாத ஒரு நிலையெல்லாம் இருக்குது. இப்போ ஹிப்ருங்கிற ஒரு மொழி இருக்குது, அது இயேசு பேசின மொழி. இன்னைக்கு அந்த பேச்சு வந்து பேச்சு மொழியில் இருக்கா அப்படின்னா இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பாவாணருடைய கூற்றுப்படி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தோன்றிய ஒரு மொழி இன்னைக்கு வரைக்கும் அதே செழுமையோட அதே தனித்துவத்தோட எத்தனை மொழி வந்து கலந்து பிரிந்து போனாலும் தன்னுடைய தன்மையை இழக்காம எல்லாத்தையும் தன்னகத்தை உள்வாங்கி கொண்டு வளர்ந்து வருகின்ற ஒரு மொழி எது அப்படின்னா அது tamil. அது அதனுடைய உணர்வு அப்படியே யாருக்கு இருக்கு அப்படின்னா அதனுடைய பிள்ளைகளான தமிழர்களுக்கு இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, எவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் வந்தாலும் அதை அத்தனையும் தன்னகத்தை உள்வாங்கி கொண்டு இந்த மொழிக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் போராடுகின்ற உழைக்கின்ற மக்கள் வந்து யார் அப்படின்னா தமிழர்கள். இதுதான் வந்து நெடுங்காலமாக இருக்கு. அப்போ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் சங்க காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அகம் புறம்னு ரெண்டாக பிரிப்பாங்க. அகம் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்கு உள்ளே நடக்கிறது, அது காதல், திருமணங்கள், இதை பற்றிய செய்திகள் எல்லாம் சொல்றது அகம். புறம் அப்படிங்கிறது வந்து வீரத்தை பற்றிய செறிந்த செய்திகளை சொல்றதெல்லாம் புறம் அப்படின்னு பிரித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறுசாலாம் காதலை சொல்லிட முடியாது. நீங்கள் காதலுடைய உணர்வை முதல்ல சொல்ல ஆரம்பிக்கணும், நீங்கள் குறிஞ்சி திணை எடுத்து சொல்லணும். ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் சண்டை வருது அப்படின்னா அதுக்கு நீங்கள் மருத நிலத்தை எடுத்து தான் சொல்லணும். இப்போ ஒரு பிரிவு நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து வாடுதலை வந்து பாலை நிலத்தை எடுத்து தான் சொல்லணும். நம்மளோட சங்ககால இலக்கியம் எல்லாமே எப்படி எழுதப்பட்டுச்சு அப்படின்னா இப்படி ஒரு அடிப்படையை வச்சு மட்டும்தான் எழுதப்பட்டுச்சு. அப்போது தமிழுக்கான தமிழுக்கும் தமிழருக்கான உணர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் பிள்ளை அப்படிங்கிற உணர்வு தான் இன்னைக்கு வரைக்குமான உறவாக இருந்துகிட்டு இருக்கு.
ஆனா இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்களே, தமிழோட செழுமையை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ தமிழோட செழுமையை சொல்லணும்னா நமக்கு முன் தோன்றிய நிறைய சங்ககால புலவர்கள் எல்லாமே நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்களோடதுலேருந்து எடுத்து ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது கல் தோன்றி அப்படின்னா இந்த நிலப்பரப்புல மலைப்பகுதிகள் தோன்றிருச்சு. ஆனால் மண் தோன்றா, மருத நிலம் தோன்றலை. அதற்கு முன்பே மருத நிலங்கிறது நாகரிக நிலம். இந்த நிலம் தோன்றுவதற்கு முன்பே வாளோடு, வாளுங்கிறது ஒரு பொருளாக இரும்புலையோ எகில ஏதோ ஒன்றுல பண்ணணும். அப்போயே வெறும் காடு மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி திணையில இருக்கும்போதே நம்ம அவ்வளவு நாகரிகம் பெற்று வாழ்ந்தோம் அப்படிதான் அப்போவே பேசப்பட்ட மொழி. இதுதான் தமிழினுடைய செழுமை. இப்போ இது என்ன பண்ணுது, தமிழ் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு செய்தி நீங்கள் விவரித்து சொல்ல போறீங்க அப்படின்னா அதே மாதிரி செழுமையாக எதுவும் சொல்ல முடியாது. அதான் என்ன சொல்றாங்கன்னா, தன்னை புகழ தன்னிடத்தேர் ஒரு சொல் இல்லாத, அதை புகழ்றதுக்கு அதுக்கிட்டே சொல்லு கிடையாது ஆமாம், அப்போது வேற ஒரு மொழிகிட்ட சொல்லு இல்லை, ஏன்னா தன்னிடத்தே இல்லை.
தமிழை புகழ.
எப்படிப்பட்ட செழுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓங்களிடை பிறந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஞானத்து இருளகற்றும் அப்படின்னா, மலை இமயமலை தொடங்கி குமரி கடல் வரை எப்படி ஒரு இது வந்து சூரியன் எழும்பி மறையுதோ அது போல ரெண்டே ரெண்டு தான் இந்த உலகத்தினுடைய இருளை அகற்றும். ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் தோன்றி மறையிற வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். அதுபோல இந்த தமிழ் வந்து எங்கெல்லாம் அறியாமைங்கிற இருள் இருக்கோ அதெல்லாம் அகற்றது எதுன்னா தமிழ் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புலவர் சொல்றாரு கேளுங்க, என்னை வந்து யானை காலில் போட்டு கொன்னாலும் கொன்னுடு, இல்லை சிங்கத்தோட வாயில கொண்டு போய் என்னை கவ்வு கொடுத்து கொன்னாலும் கொன்னுடு, ஆனால் தமிழ் தெரியாதவன் முன்னாடி என்னை பேச வச்சிடாத அப்படின்னா தமிழ் மீது எவ்வளோ பற்றுதல் இருந்திருக்கும். அதுதான் தமிழினுடைய செழுமை. இப்போ தமிழ் வந்து ஒரே சொல் எல்லா இடத்துக்கும் ஒரே பொருளை தருமானா தராது. இப்போ அப்பா அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. அப்பாங்கிற சொல்ல முதல் எழுத்து என்ன? ஆ. ஆங்கிறது உயிர் எழுத்து. அப்பா உயிர் தர்றவர். இப்பு பகரமை கசட தபர வல்லினமா இருப்பார், வன்மையா இருப்பார். அப்பாங்கிறவர் எப்படி இருப்பாரு? வன்மையா இருப்பார். அதுதான் என்னுடைய பொருள். உயிர் தர்றவர் அவருடைய தன்மை எதுன்னா வன்மையா இருப்பார். அம்மா ஆ, அம்மா உயிர் தர்றவங்க. அடுத்து மகரம் ஞைஞன நம்மன மெல்லினம், அம்மா மென்மையா இருப்பாங்க. எவ்வளோ ஒரு சொல்லுக்குள்ள எவ்வளோ பொதிந்த பண்புகளை பொதித்திருக்கு பாருங்க. இதுதான் தமிழினுடைய செழுமை.
அருமை அருமை.
இப்போ இந்த சொல்லுல இதை எடுத்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளினுடைய பாகம் அடிபாகம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் அடி. உங்களை நான் ஓங்கி அடிக்கிறேன்னா அதுக்கு பேரும் அடி. அப்போ எல்லா இடத்துலையும் எல்லா சொல்லும் ஒரே பொருளை குறிக்காது. ஒரு சொல்லுக்கு பல்வேறு பொருள்களை தன்னகத்தே கொண்ட ஒரு மொழி எது அப்படின்னா tamil மட்டும். இப்போ ஆங்கிலம்ங்கிற ஒரு மொழி, கிரேக்கம், லத்தீனு இதெல்லாம் கலந்து உருவாக்கப்பட்ட மொழிகள். ஆனால் tamil அப்படி இல்லை, தனித்துவமாக உருவாக்கப்பட்ட மொழி. இதுல பிற மொழி சொற்கள் கலந்து வந்துச்சு இல்லையா, அதையுமே பிரிச்சுட்டாங்க. எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா தற்சமம் தற்பவம்னு ரெண்டா பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த தற்சமம் அப்படின்னா அங்கே இருக்கிறத அப்படியே tamil எழுத்துல எழுதுவாங்க. தற்பவம் அப்படின்னா அதை வேற ஒரு எழுத்துல பயன்படுத்துவாங்க. இப்போ எப்படின்னா, இப்போ அங்கே வந்து விபீஷ்ணன் இருக்குன்னு வச்சுங்களேன், இங்கே வீடணன்னு எழுதுவாங்க தமிழில், முழுமையாக tamil படுத்துவாங்க. அதுவே அங்கே கமலம்னு இருந்தால் இங்கே தாமரை, தாமரைன்னு இருந்தால் கமலம், இப்படி மாற்றி எழுதுறது தான் தற்பவம் அப்படின்ட்டு. அதனால தான் tamil மொழி போல இங்கே செழுமை மிகு மொழி எதுவும் இல்லை. அதுக்காக நம்ம மற்ற மொழிகளை நம்ம குறை சொல்லலை. ஆனால் tamil மொழியில் இருக்கிற இலக்கண வரலாறு, இலக்கிய வரலாறு வேற எந்த மொழிகளையும் மிகுந்து காணப்படலை. இப்போ வடமொழியில பாணினியம்னு அவங்களுக்குன்னு ஒரு மொழி இலக்கண நூல் இருக்கு. ஆனால் அது இன்னைக்கு பயன்படுதா அப்படின்னா பயன்பாட்டில் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த தெற்காசிய முழுமைக்கும் பார்த்தீங்கன்னா பரவி வாழ்கிற எல்லா மக்கள் பேசப்படுகின்ற மொழி, எழுதப்படுகின்ற மொழியில எது செம்மார்ந்த மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது tamil மட்டும்தான். அதனால தான் அது செழுமை மிகு மொழி அப்படின்னு சொல்கிறோம்.
இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில tamil மொழி வந்து செழுமையா தான் இருக்கா, இல்ல அழிஞ்சு வந்துகிட்டு இருக்குதா?
இப்போ அது சொல்லணும்னா உண்மையிலே tamil வந்து அதனுடைய செழுமையை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களால் இழந்துக்கிட்டு இருக்கு. அது தானாக இழக்கலை, அது மக்களால் இழந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பஸ்ஸுன்னு நம்ம உடனடியாக சொல்லிடுவோம், ஆனால் பேருந்துன்னு சொல்ல மாட்டோம்.
ஆமா.
அது பாருங்களேன், பேருந்து, பெரிய உந்து, மகிழ்வுந்து, மகிழ்ச்சியா போற உந்து, அது உந்துருளி அப்படின்னு சொல்லணும்.
ம் ம்
போற வண்டி, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வடமொழி சொற்களையும் பிறமொழி சொற்களையும் அப்படியே கையாளுகிற மனப்பக்குவத்துக்கு நம்ம கொண்டு போயிட்டோம்.
தமிழர்களே மாறிட்டாங்க.
தமிழர்கள் மாறிட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா குறைந்தபட்சம் உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய அம்மாட்ட, அப்பாட்ட, அக்காட்ட, தங்கச்சிக்கிட்ட, நண்பர்கள்ட்ட பேசும்போது குறைந்தபட்ச tamil மொழியில பேசுங்க. நான் உங்களை அழைக்கிறேன்னு சொல்லுங்க, அலைபேசி எடுங்கன்னு சொல்லுங்க, புலனம் பயன்படுத்துங்கன்னு சொல்லுங்க. இந்த tamil மொழியை எந்த அளவுக்கு நீங்க வந்து இதை நீங்க வளர்க்குறதுக்கெல்லாம் இப்போக்கும் ஆள் இல்லை. அதை வளர்க்குறதுக்கெல்லாம் இன்னும் நிறைய காலங்கள் இருக்கு. இது என்னுடைய பண்புகளோ இதனுடைய செழுமையோ குன்றாம பார்த்துக்கணும். இந்த செழுமை எப்போ எப்போ திரும்ப திரும்ப வரும் அப்படின்னா, இந்த தங்கம் இருக்கு இல்லைங்களா, தங்கத்தை வந்து நெருப்புக்குள்ள கொண்டே போட்டு புடம் போட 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 தான் அந்த நெருப்புல இருக்க இருக்க தான் அது நல்லா மெருகேறி அந்த வடிவத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும்.
அதுபோல இந்த தமிழ் மொழியை வந்து பின்பற்ற பின்பற்ற பேச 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 தான் அந்த மொழியினுடைய கூறு வீச்சு எல்லாமே பெரிய அளவுக்கு போகும். ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, பலுசிஸ்தான், எந்த 192 நாடுகளில் கிட்டத்தட்ட 90% நாடுகளில் இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய தமிழ் பெயர்கள் அங்கே இருக்கு. இங்க இருக்கிற பாண்டிய நாடுங்கிறது பலுசிஸ்தான்ல இருக்கு. இங்க இருக்கிற சோழ நாடு வஞ்சி அப்படிங்கிற நகர் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. அப்போ அது எல்லாமே நம்ம போய் இருந்து வந்த இடம்தான், நகரம் தான். நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து தமிழுக்காக தனி இயக்கங்கள் ஒன்றும் கன்ற வேண்டாம். தமிழ் மக்கள் தமிழை, உங்களுடைய தாய்மொழியான நம்முடைய தாய்மொழியான தமிழை சரியாக பயன்படுத்துங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு இது. இப்போ இந்த மைக் இருக்கு அப்படின்னா இதை ஒலி வாங்கின்னு சொல்லுங்க, இதை வந்து ஸ்பீக்கர் அப்படின்னா ஒலி பெருக்கின்னு சொல்லுங்க, சொல்லி பழகுங்க. அன்னைக்கு ஒரு கடையில் போயிட்டு நான் ஒன்றும் ரொம்பலாம் பெருசாக கேட்கல, ஒன்றே ஒன்று கேட்டுட்டேன், எனக்கு நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு குழம்பி கொடுங்கன்னு கேட்டுட்டேன். அவங்க என்ன கேட்குறீங்கன்னு திரும்பி என்னை அதட்டுறாரு. அதுதான் என்னோட நிலை இருக்கு. காஃபினா உடனே புரியுது, டீனா புரியுது, ஆனால் தேநீர் அப்படின்னா புரியல. இதுதான் நம்மளுடைய நிலைமையா இருக்கு. அப்போ நிறைய இடங்கள்ல இப்போ நம்ம யாரையும் விமர்சிக்கிறதுக்காக சொல்லலை, ஆனால் அந்த பிறமொழி கலப்பு, பிறமொழி சொற்கள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு தமிழ் மொழி மீது பற்று கொள்ளுங்க. என்னெல்லாம் செழுமை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சித்தப்பா, அப்பாவுடைய தம்பியை சிறிய தந்தை சித்தப்பான்னு சொல்லுவோம். அவன் அப்பாவுடைய அண்ணனை பெரியப்பான்னு சொல்லுவோம். அம்மாவுடைய தம்பியை அண்ணனை பார்த்தா தாய் மாமன் மாமன்னு சொல்லுவோம், அம்மான்னு சொல்லுவோம், அப்படிலாம் அழைப்போம். ஆனால் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அங்கிள் தான். அம்மா வகையில் இருந்தால் மெட்டர்னல் அங்கிள், அப்பா வகையில் இருந்தால் பெட்டர்னல் அங்கிள், அவ்வளோதான் வித்தியாசம். அவனுக்கு சொல்லே கிடையாது, சொல் இல்லை. வேற வேற இடத்துல இருந்து சொற்களை எடுத்து அவன் முழுமைப்படுத்திக்கிட்டானே தவிர சொற்களஞ்சியமாக இருக்கிறது தமிழ் தான் இன்னைக்கு வரைக்கும் அதே உயிர் போட. அதனால தான் தமிழை பின்பற்றுங்க. அது மக்களால் அழிக்கப்பட்டு வருது. அப்போ இதை மீட்டெடுக்கிற உரிமையும் கட்டாயமும் யாருக்கு இருக்குன்னா தமிழ் மக்களுக்கு தான் இருக்கு. கண்டிப்பாக.
தமிழர்கள் வந்து தமிழ் பேசுறதே ஒரு தாழ்வு மனப்பான்மையாக கருதுறாங்களே, இது வந்து நம்ம ஆண்ட தமிழ்நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்களோட பிள்ளைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து மக்களே இயல்பாகவே வந்து ஆங்கிலம் இது மாதிரி பிறமொழியை நோக்கி நகர்றதா நினைக்கிறீங்களா?
ஆமாம், இது தவறு வந்து ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்கு. இப்போ இதுக்கு சொல்லணும்னா ஒரு சிறிய வரலாற்றை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ பாண்டியர்கள் காலத்துல தமிழ் வளர்க்கப்படுது சங்கம் வைத்து. ஆனா பிற்கால பாண்டியர்கள் வரலாற்றுலையும் பிற்கால சோழர்கள்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த வடமொழி பட்டங்களை சூட்டிக் கொள்வதில் மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை மோகத்தை கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து 1130க்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியலை. இப்போ சமண சமயம் இருந்திருக்கு, பௌத்தம் இருந்திருக்கு, ஆனாலும் சைவ சமயம் மீதி வந்திருக்கு.
அப்போதான் தேவாரம் பாடப்பட்டது, திவ்ய பிரபந்தங்கள் பாடப்பட்டது, எல்லாமே 1130க்கெல்லாம் முன்னாடி, 1300 காலங்களுக்கு முன்னாடி. ஆனால் அதற்கு பிறகு இந்த வடமொழியோட தாக்கத்தை ஒரு மோகத்தின் அடிப்படையில் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது தப்பு கிடையாது, ஆனால் அதுதான் உயர்ந்ததுன்னு சொல்றது தான். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பல்வேறு படையெடுப்புகள், பல்வேறு பண்பாட்டு மாற்றங்களால் என்ன நடந்துருச்சு அப்படின்னா, இங்கே வந்து நம்மள்கிட்ட உள்ளதை விட அவன்கிட்ட உள்ளது சிறந்தது அப்படிங்கிற மனப்பக்குவத்துக்கு மக்கள் நகர்ந்துட்டாங்க. அது இல்லை, இங்கே உள்ளது சிறந்ததுங்கிற புரிய வைக்க ஆட்சியாளர்கள் தவறிட்டாங்க. இந்த மக்களுக்கான புரிதல் என்ன அப்படின்னா, தமிழ் மொழியை பேசுறது வந்து ஒரு தேவையற்ற செயல், ஆங்கிலத்தை பேசுவது தான் ரொம்ப மும்முரமானது, ரொம்ப இதானது அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. அது ஒரு தேவையில்லாத ஒன்று. மக்களும் மாறணும், மக்களை தூண்டக்கூடிய விதத்தில், விழிப்புணர்வு செய்யும் விதத்தில் ஆட்சியாளர்களும் செய்யணும். இதுக்கு ரெண்டு பேருமே பங்கேற்கணும். இதுக்கு
tamil மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அரசியல் கட்சி தலைவர்களை யாருன்னு பாக்குறீங்க?
அப்படி நான் இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமான் அவர்களை சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டங்கள் வரைக்கும் ஐயா அண்ணாதுரை இருக்கிற வரைக்கும் பல்வேறு தலைவர்கள் உருவானாங்க. அந்த தலைவர்கள் பின்னாடி கொண்டாடப்படவே இல்லை. ஆனால் இன்னைக்கு தலைமுறைக்கு அத்தனை தலைவர்களை ஆரம்பிச்சு, டி கே ஐயா, டி கே சி ரசிகமணி ஆரம்பிச்சு, பாவலரேறு ஐயா ஆரம்பிச்சு, கண்ணதாசன், ஒரு தமிழ் அறிஞர்களையும் தமிழ் பாவலர்களையும் ஒருத்தரை கூட விடாம தமிழ் மொழி மீட்சிக்காகவும் அதனுடைய எழுச்சிக்காகவும் திரும்ப அந்த அடுத்த தலைமுறைக்கு இத்தனை தமிழ் புலவர்கள், காவலர்கள், புரவலர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத ஒன்று சேர்க்கறதுல ஒரு முக்கிய பங்காற்றுறாரு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அதனால நான் வந்து அந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலாக முதல்ல யாரை சொல்லுவேன் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை சொல்லுவேன்.
இவ்வளவு தமிழ் மொழியை பத்தி பேசுறீங்களே, இப்போ நீங்க படிச்சிருக்கிற தமிழ் புலவர்கள்ல உங்களை ரொம்ப மனம் கவர்ந்த புலவர் ஏதாச்சும் இருக்காங்களா?
அப்படி சொல்லணும் அப்படின்னா, நமக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரையும், நம்ம பிறந்த காலத்துல கொஞ்சம் முன்னாடி வாழ்ந்த ஐயா பாவலரேறு வந்து என்னை ரொம்ப ஈர்த்தவர். ஏன் அப்படின்னா அவருடைய ஒரு வாசகம் இருக்கு. அந்த வாசகம் வந்து ரொம்ப ரொம்ப தமிழுக்காகவே இருந்தது. எப்படி அப்படின்னா, வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழருக்காய் வாழ்வேன், வளைந்தாலும் நெளிந்தாலும் தமிழ் பொருட்டே ஆவேன், தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ் மேல்தான் வீழ்வேன், தனியே நாய் நின்றாலும் என் கொள்கையில் மாறேன்னு சொல்லி தன்னுடைய கொள்கையை சொல்லி இலக்கிய வட்டத்துக்கு வந்து இந்த இலக்கிய சூழ்நிலையில் இருந்து அத்தனை இலக்கியங்களை படைத்த நபர் யாரு அப்படின்னா ஐயா பாவலரேறு தான். எனக்கு குருவாக நான் கொள்றது ஐயா வள்ளுவரை. இருந்தாலும் வந்து இந்த சமகாலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90 காலத்தில், 85 காலத்தில் யார் இருக்கிறா அப்படின்னா ஐயா பாவலரேறு மிகப்பெரிய ஆற்றல் படைத்த அரும்பாடுபட்டவங்க. ஐயா அகர முதலி அப்படின்ற ஒரு இதில் வந்து ரொம்ப பாடுபட்டு வேலை செஞ்ச ஐயா பாவாணருக்கு மிகப்பெரிய உதவிகளை செஞ்சவர் அவர். இன்னைக்கு நம்ம திருக்குறளுக்கு ஒரு மெய்ப்பொருளுரை எழுதி நம்மளோட அரசு கருவூலத்தில் இருக்கு. இன்னைக்கு இப்படி ஒரு விளக்கங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அவருடைய கருத்தும் ஒரு காரணம். இன்னைக்கு வரையும் அது இருக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தூக்கி சுமந்து அந்த வழிகளை கொண்டு போய் சேர்த்த நபர்ல முக்கியமான நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா பாவலரேறு. அவருடைய பாவல்லாம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள உடனடியாக ஒரு ரத்தம், புது ரத்த வெள்ளம் பாய்ந்து உணர்வு மிகுதியின் காரணமாக உடனே எழுச்சி விட்டுரும். அப்படிப்பட்ட பாடல்களை வந்து பாரதிக்கு அப்புறம், பாரதிதாசனுக்கு அப்புறம் கொண்டு வந்து சேர்த்தது யாரு அப்படின்னா ஐயா பாவலரேறு தான். அதுக்காக மற்றவங்களை யாரும் பிடிக்காதுன்னு கிடையாது. நான் நிறைய இடத்துல சொல்லும்போது ஓமை காட்டி சொல்கிறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரதியை சொல்லுவேன், பாரதிதாசனை சொல்லுவேன். இவங்கெல்லாம் இருந்தாலும் இவங்களை விட மீறி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒற்றை ஒரு கருத்தை வந்து எடுத்துகிட்டு போய் தமிழ், தமிழர், தமிழர் மீட்சி, தமிழ் மீட்சி அப்படிங்கிறத ரொம்ப உள்ளார்ந்து எடுத்துகிட்டு போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா பாவலரேறு. அதனால அவர் எனக்கு ரொம்ப மனங்க வந்தவர் எனக்கு.
நன்றி. நம்ம பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிகள்.